rahul gandhi இன்னொரு விஷயத்தையுமே சுட்டி காட்டியிருக்கிறார். அது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நாடாளுமன்றம் வந்து புதிய நாடாளுமன்றத்துல துவங்கும் போதே அயோத்தியாவுடைய எஸ்பி எம்பி, சமாஜ்வாதியுடைய எம்பிக்கு முதல் வரிசையில rahul gandhiக்கு பக்கத்துல இடம் கொடுத்தாங்க. அது வந்து ஒரு பேசு பொருளாக கவனிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. இன்னைக்கு rahul gandhi அதை பயன்படுத்தி அதை சுட்டி காட்டி பேசுறாரு. என்ன அப்படின்னா, உங்களுடைய ஐடியாலஜியை அயோத்தியா மக்களே தோக்கடிச்சிட்டாங்க, அந்த மெசேஜ் என்பது உங்கள் முன்னாலே நின்று பாருங்க அப்படின்னு சொல்லி மோடிக்கு நேர் எதிராக அந்த அயோத்தியா எம்பியை அமர வச்சிருக்க அவங்கள்ட்ட கையை கொடுத்து இந்த மெசேஜை நீங்க எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு rahul gandhi. அப்ப அவர் அமர வைத்ததற்கு பின்னால் உள்ள அரசியலும் அதுல தெரியுது. இந்த ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க?
இரண்டு தினங்களுக்கு முன்பு அயோத்தியிலே வெற்றி பெற்றிருக்கிற தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை அயோத்தியின் ராஜா என்று சொன்னார் ஆஹ் நம்முடைய அகிலேஷ் அவர்கள். அதற்கு அகிலேஷ் மீது விழுந்து பிரண்டி அவரை வந்து அரசியலில் ஒரு பெரிய நிலைக்குலைய செய்ய வைத்து விடலாம் என்று ஒரு கனவிலே இந்துக்களுக்கு எதிராக பேசுகிறார். அயோத்தியினுடைய ராஜா யார் தெரியுமா? ராமர் அல்லவா அயோத்தியின் ராஜா. நீங்கள் யாரோ ஒருவரை கொண்டு வந்து அயோத்தியின் ராஜா என்று சொல்கிறீர்களே என்று அவர்கள் பேசினார்கள். அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், அயோத்தியினுடைய ராஜா என்று நிர்மலா சீதாராமன் வகேராவை சொல்லியிருந்தால் பிரச்சனை இல்லை. அயோத்தியினுடைய ராஜா என்று ஜெய்சங்கர் வகேராவை சொல்லி இருந்தால் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் ஒருவரை அயோத்தியின் ராஜா என்று அகிலேஷ் சொன்னதனுடைய வெறுப்பு உமிழ்கிற அந்த பணிதான் அவர்களை இந்த எதிர்ப்பு மனநிலைக்கு கொண்டு வந்து தள்ளியது என்பது சித்தாந்த ரீதியாக நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா இன்னைக்கு ராகுல் அதுல வச்சு செஞ்சிட்டாரு. என்ன செஞ்சாருன்னா, உங்களுடைய தோல்வியை இந்த முகம் பறைசாற்றி கொண்டே இருக்கும் என்று அவர் கரம் குலுக்கிய காட்சி இருக்குதுல்ல, அந்த காட்சியின் போது நான் இந்த பக்கம் கேமராவுல மோடியை காட்டினதை தான் பார்த்தேன். மோடி தெரியாதனமா இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு நம்ம வந்துட்டோமேன்னு ஒரு சூழல்ல பல்ல கடிச்சுக்கிட்டே உட்கார்ந்தாரு. இவ்வளவு பெரிய அசிங்கத்துக்கு நம்ம ஆட்பட்டுட்டோமே, இவ்வளவு பெரிய மோசமான நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோமே என்று மோடியினுடைய முகத்தில் கொஞ்சம் கூட அந்த தன்னம்பிக்கையோ அல்லது மோடிக்கு வழக்கமாக இருக்கிற இருமாப்போ இல்லவே இல்லை. அவர் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சுக்குநூறாக உடைந்தார் என்பதைத்தான் நான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பார்த்தேன். ராகுல் உண்மையிலேயே சித்தாந்த ரீதியாக இன்றைக்கு நாடாளுமன்றத்தை எதிர்கொண்டிருக்கிறார். அயோத்தியின் பெயரால் தான் நீங்கள் இந்த அரசை கட்டி எழுப்ப முடியும் என்று நம்பினீர்கள். அதனால் தான் அயோத்தியை அவசர கதியில மேல ரூஃப கூட ஒழுங்கா போடாம நானூறு ஆண்டு கால பாபர் மசூதியில ஒரு சொட்டு கூட உள்ளார போல சார் மழை தண்ணீர். அப்படி போனதாக நாம் கேள்விப்பட்டதில்லை. ஆனா கட்டி முடிச்சு நாலு மாசத்திலேயே மழை தண்ணி உள்ளார ஒழுகிற அளவிற்கு ஒரு கட்டுமானத்தை கட்டி அவசர கதியிலே தேர்தலை சந்திப்பதற்காக, மக்களை உணர்ச்சி பூர்வமாக அணுக வேண்டும் என்பதற்காக, அவர்களுடைய மத உணர்வுகளை தூண்ட வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஒரு அயோக்கியத்தனமான அரசியலை கையில் எடுத்தீர்கள். அயோத்தி அரசியல் என்று சொல்ல மாட்டேன் நான், அதை அயோக்கியத்தனமான அரசியல் என்றுதான் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். அப்படிப்பட்ட அரசியலை நீங்கள் கையில் எடுத்து எந்த அரசியல் உங்களுக்கு வெற்றி பாதையை நிர்ணயிக்கும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ அந்த அரசியல் உங்களுக்கான தோல்வியை அதே மண்ணிலிருந்து தந்தது என்பது எல்லோருக்கும் சொல்லப்படுகிற செய்தி, மதத்தின் பெயரால் பிளவுபடுத்த நினைக்கிற எல்லோருக்கும், பாரதிய ஜனதா என்று அல்ல, யாராக இருந்தாலும் மதத்தின் பெயரால் பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தால் இந்திய மக்கள் அதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்பதை அயோத்தி மக்களும் தந்தார்கள். ஏன் என்று சொன்னா, அயோத்தியில் ஆயிரக்கணக்கான மக்களினுடைய நிலங்களை இவர்கள் பறித்தார்கள் இந்த ராமர் கோயிலின் பெயரால். பாபர் மசூதி இடத்தை மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்கள் வாழ்வாதாரத்துக்காக வைத்திருந்த நிலங்களை எல்லாம் இவர்கள் பறித்தார்கள். அந்த நிலங்களை பறிகொடுத்தவர்கள் எல்லாம் வெளியில் சொல்ல முடியாமல் இந்த புல்டோசர் அராஜகங்களுக்கு பயந்து கொண்டு அவர்கள் வாய்மூடி இருந்தார்கள். தேர்தல் வருகிற போது தங்களுடைய எதிர்ப்பை வலுவாக பதிவு செய்தார்கள். அதன் மூலமாக பாரதிய ஜனதா தோல்வியை தழுவியது.
அதேதான் ராகுலும் சுட்டிக்காட்டி சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, மோடி வந்து அயோத்தியால போட்டியிடுவதாக இருந்துச்சு ஆரம்பத்துல, அப்படி வந்து அவர் அயோத்தியால போட்டிட்டு இருந்தார் அப்படின்னா தோல்வி அடைஞ்சிருப்பார் என்பது தெரிஞ்சுதான் அவர் வாரணாசிக்கு ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லி அதையும் பதிவு பண்றாரு rahul gandhi.
அயோத்தியினுடைய ராமர் கோயில் திறப்புக்கு முன்பாக அவர்களுக்கு அப்படித்தான் ஒரு திட்டம் இருந்தது. இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அயோத்தியினுடைய ராமர் கோயில் திறப்பு விழா முடிந்ததற்கு பிறகு கூட அவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்துக்கு தீ வைத்தவரும் rahul gandhi தான். முதல் முதலில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மேடை ஏறி ராகுல் பேசியது உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். ராகுல் தான் சொன்னார், நீங்கள் எளிய மக்களை அழைத்துக் கொண்டு போகவில்லை, எளிய இந்துக்களை அழைத்துக் கொண்டு போகவில்லை, அயோத்தியினுடைய பூர்வ குடிமக்களை அழைத்துக் கொண்டு போகவில்லை, மாறாக திரை நட்சத்திரங்களையும் தொழிலதிபர்களையும் பாரதிய ஜனதாவுக்கு படியளக்கக்கூடியவர்களையும் அழைத்துக் கொண்டு போயிருக்கிறீர்களே, இது உண்மையான கோயில் தானா, உண்மையிலேயே இந்துக்களுக்கான கோயில் தானா என்கிற பிரச்சாரத்தை முதல் முதலில் வலுவாக பதிவு செய்தவர் rahul gandhi தான். அந்த பிரச்சாரத்துக்கு பிறகுதான் அயோத்தியினுடைய ஒட்டுமொத்த கவனமும் வேறு பக்கம் திசை திரும்பியது. அதுவரை எல்லோருடைய பார்வையும் எப்படி இருந்தது என்று கேட்டால், உண்மையிலேயே ராமர் கோயில் இவர்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்றுதான் எல்லோரும் கருதினார்கள். ராகுலுடைய இந்த பேச்சுக்கு பிறகுதான் ஒட்டுமொத்தமாக அந்த ட்ரெண்டே அப்படியே மாறி போச்சுன்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த எதிர்ப்பு மனநிலையும் பாரதிய ஜனதாவினுடைய பக்கம் திரும்பியது. அதனால் தான் உண்மையிலேயே அவர் பாரதிய ஜனதா போட்டியிட வேண்டும் என்று நினைத்தது ஒரு புறம் இருந்தாலும், மோடியே அயோத்தியில் களமிறங்க வேண்டும் என்கிற திட்டத்தை கைவிட்டு விட்டு வாரணாசிக்கு போயிருந்தார். நீங்க நிலைமையை இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன். மோடி மட்டும் அயோத்தியில் களமிறங்கி இருந்தால் இன்றைக்கு மோடியினுடைய நிலைமை என்னவாக இருந்திருக்கும்? நினைப்பதற்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது அல்லவா? அப்படி ஒரு முடிவு அமைந்திருக்கும். அந்த வகையில் ராகுல் மீது எனக்கு ஒரு வருத்தம் தான். இப்படியெல்லாம் நேரடியாக அவரை எதிர்த்து அவருடைய அரசியல் வியூகத்தை நாம் வேறு பக்கம் திசை திருப்பி இருக்கக்கூடாது. ஆனாலும் அன்றைக்கு அதை ராகுல் செய்தார். ராகுல் எப்போதுமே ஜனநாயக பூர்வமாக எதிர்கொள்ளக்கூடியவர். அதனால்தான் சபாநாயகர் தேர்தலில் அத்துமீறல் நடந்த போது கூட அதை ஜனநாயக பூர்வமாக எதிர்கொண்டார். ஆனால் ராகுல் சொன்ன ஒரே ஒரு செய்தி மோடியினுடைய தூக்கத்தை நிச்சயமாக தொலைத்துவிடும். வெறுமனே அயோத்தி மக்கள் தோல்வியை தந்தார்கள் என்று மட்டும் சொல்லவில்லை, இந்த நாடாளுமன்ற உறுப்பினரை பார்க்கிற போதெல்லாம் உங்களுக்கு அயோத்தி மக்கள் சம்மட்டி அடி கொடுத்தது நினைவுக்கு வரும் என்று சொன்னார்கள் அல்லவா? இனி தூங்குகிற போதும் மோடிக்கு அந்த முகம்தான் நினைவுக்கு வரும். அயோத்தியில வெற்றி பெற்ற சமாஜ்வாதி கட்சியினுடைய உறுப்பினர் முகம்தான் மோடிக்கு எப்போதும் நினைவிலே வரும். பாரதிய ஜனதாவினுடைய ஒவ்வொரு கரசேவகர்களுக்கும் நினைவுக்கு வர வேண்டிய முகம் யாருடைய முகம் என்று கேட்டால் அயோத்தியில வெற்றி பெற்ற சமாஜ்வாதி உறுப்பினருடைய முகம்தான். அதை இன்றைக்கு ஆணித்தரமாக பதிவு செய்தது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சண்டமாருதத்தை இதன் பெயரால் ராகுல் நாடாளுமன்றத்தில் நிகழ்த்தி விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இன்னொரு விஷயத்தையுமே rahul gandhi கோடிட்டு சொல்கிறார். என்ன சொல்றாருன்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் கிட்ட ஒரு அச்சத்தை விதைக்கிறாங்க, ஒரு பயத்தை விதைக்கிறாங்க. மக்கள் கிட்ட மட்டும்தான் அப்படி பண்றாங்கன்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது நாடாளுமன்றத்திற்கு நான் வரும்போது ராஜ்நாத் சிங்கும் நிதின் கட்கரியும் என்னை வரவேற்கிறாங்க. ஆனா வந்து மோடி அந்த பக்கம் வந்த உடனே என்கிட்ட பேசுறதை அவங்க நிப்பாட்டிட்டு போறாங்க. அப்ப மக்கள் கிட்ட அச்சத்தை பரப்புவதை காட்டிலும் பாஜகவினர்கிட்டயே மோடி ஒரு அச்சத்தை பரப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத சுட்டி காட்டி பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அதில் வேறு ஒரு செய்தியையும் ராகுல் குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் இந்துக்களுக்கு எதிராக பேசுகிறீர்கள் என்று எழுந்து மோடி சொல்வதற்கு எத்தனித்த போது, எவர் ஒருவர் பயமுறுத்துகிற வேலையை செய்கிறாரோ அவர் இந்துவாக இருக்க முடியாது, எவர் ஒருவர் அச்சமூட்டுகிற வேலையை செய்கிறாரோ அவர் இந்துவாக இருக்க முடியாது, எல்லோரையும் நேசிப்பவர்கள் தான் இந்துவாக இருக்க முடியும் என்று இன்றைக்கு ராகுல் பேசி, இந்துக்களுக்கு எதிராக congress செயல்படுகிறது, இந்துக்களுக்கு எதிராக இந்தியா கூட்டணி செயல்படுகிறது என்கிற போலி பிரச்சாரத்தை மோடி முன்னெடுத்தார் அல்லவா? நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா மோடியினுடைய தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு செய்தியை சொன்னாரு. congress ஆட்சிக்கு வந்துவிட்டால் இஸ்லாமியர்களுடைய சரியா சட்டம் தான் இந்தியாவினுடைய சட்டமாக மாறிவிடும்னு சொன்னாரு. ஆனால் அப்படியெல்லாம் எந்த நிலையிலும் காங்கிரஸோ இந்தியா கூட்டணியோ ஒருதலை பட்சமான நடவடிக்கையில் ஈடுபடவே இல்லை. எல்லோருக்குமான கூட்டணியாக அது இருந்தது, எல்லா மக்களையும் உள்ளடக்கிய கூட்டணியாக அது இருந்தது. அப்போதே மோடி இப்படி ஒரு விஷம பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அதன் மூலமாக பதில் சொல்லியிருக்கிறார். எதற்காக நீங்கள் அச்சமூட்டுகிறீர்கள், எதற்காக நீங்கள் பயமுறுத்துகிறீர்கள்? இன்னொன்றையும் சொன்னார், பிரித்தாளுகிற வேலையை செய்பவன் உண்மையான இந்துவாக இருக்க முடியாது. எல்லோரையும் அரவணைப்பவன், எல்லோரையும் சகோதரனாக நினைக்கக்கூடியவன், எல்லோரையும் நமக்கானவர் என்று நினைக்கக்கூடியவன் தான் இந்துவாக இருக்க முடியும் என்கிற செய்தியையும் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பதிவு செய்ததன் மூலமாக ஒட்டுமொத்த பாஜகவினுடைய அஸ்திரத்தை முனைமழுங்க செய்து விட்டார் ராகுல் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இன்னொரு புறத்திலே இது ஒரு வேற ஒரு அரசியல் ரீதியான செய்தியும் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில் மோடியும் அமித்ஷாவும் மட்டும்தான் இவ்வளவு மோசமான வேலைகளை செய்கிறார்கள், மற்றவர்கள் செய்யவில்லை என்பதாக அவர் சொல்லியதாக நான் புரிந்து கொள்ளவில்லை. இவர்கள் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீது பயம் வரும். ஜனநாயகத்தின் மீது பாஜகவினருக்கு பயம் வராமல் போனதற்கு, இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீது பயம் வராமல் போனதற்கு பிரதான காரணமும் மோடியும் அமித்ஷாவும் தான். எனவே இவர்கள் தான் கூட்டு குற்றவாளிகள் என்பதை இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ராகுல் சொல்லாமல் சொல்லி இருக்கிறார். அதனால்தான் சார் தொடக்க நாளிலிருந்தே இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை எடுத்து காட்டி எதிர்ப்பை பதிவு செய்தார்கள் இந்தியா கூட்டணியினர். இல்லைன்னா இதுவரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல்கள் எத்தனை தேர்தல்கள் நடந்திருக்கிறது, அப்படியெல்லாம் எதிர்கட்சியினர் காட்டி விட்டார்களா? ரெண்டு முறை பிரதமராக வந்தாரே மோடி, அப்போது காட்டினார்களா? இல்ல.
இந்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி அமைத்து விடலாம், அரசியலமைப்பு சட்டத்தையே காலில் போட்டு மிதித்து விடலாம், அதன் மூலமாக பயமுறுத்துகிற வேலையை செய்யலாம் என்று இவர்கள் நினைத்தார்கள். அப்படியெல்லாம் எதையுமே நீங்கள் செய்துவிட முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற வேலையை இந்தியா கூட்டணி செய்யும் என்று இன்றைக்கு ஒருமித்த குரலில் இந்தியா கூட்டணி ராகுல் மூலமாக முழங்கி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் மோடியை நாக் அவுட் செய்திருக்கிறார் rahul gandhi என்று இன்றைய சம்பவத்தின் மூலமாக rahul gandhi இந்தியாவுக்கு உணர்த்தி இருக்கிறார்.
நாடாளுமன்றத்தில் rahul gandhiயுடைய உரை எப்படி இருந்தது, அதுக்கு பின்னணியில் கூட அரசியலை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்து கூறினீங்க. அது மட்டும் கிடையாது, rahul gandhiயை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சு என்பது மோடி, அமித்ஷா, bjpயை மையப்படுத்தி தான் இருந்ததை தவிர ஒட்டுமொத்த இந்துக்களையும் அவர் யாருமே சொல்லவே இல்லை. ஆனால் வழக்கம் போல பாஜகவினர் ஒட்டுமொத்த இந்துக்களையும் ராகுல் அவமதித்து விட்டார், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை பேசியதை ஒட்டுமொத்த இந்து மக்களுமே நேரலையில பார்த்திருக்க தான் செஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மோடி அவர்கள் பார்க்கவே கூடாது என்று நினைக்கக்கூடிய அயோத்தியா தோல்வியை அவருக்கு முன்பே நிறுத்தி rahul gandhi சுட்டிக்காட்டி பேசியதும் கவனிக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சு. rahul gandhiயுடைய உரை என்பது நாட்டு மக்களுடைய உரையாக இருந்தது அப்படின்றது உங்களுடைய உரையின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிந்தது. நிகழ்ச்சி கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.